வணக்கம். நம்ம ஆதிபகவன் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பப்போ மறக்காம கமெண்ட்ஸ் கொடுங்க. நன்றி.
இறை வாழ்த்து. புலன்களை அடக்கியும் மனக்கணை முடக்கியும் வல்வினை விலக்கியும் அலர்மழை பொழியவும் மலர்மிசை நடந்தவன் உயரறம் உரைக்கவும் உலர்கரை எனும் வினை மறையவன் உதிர்க்கவும் கலைநிலா வடிவதன் சிலையதில் உறையவும் அலைமனம் நிலைத்திட அவனடி தொழுதனன் என அருகனை வணங்கியும், பாசிறக்க சாத்தத் தொடங்கும் முன் யாப்பினை நாசிறக்க மாறா பதங்கொண்டு சேர்த்தனை தேசிறக்க ஊறும் கவியொன்றை ஆக்கிட நீ சிறக்க நான் துணை என்றாள் தமிழாள். நீ சிறக்க நான் துணை என்றாள் தமிழாள். தமிழ் அன்னையை வணங்கியும், மித்தை அகற்றி வினைகள் ஒடுக்கி அத்தன் அருகன் திருத்தாள் பணியும் நித்தன் அவனை நிதமும் துதிக்கும் சித்தை மடத்தின் இளைய சுவாமி அவர்களுக்கு இச்சாமி சுவாமிஜி, இச்சாமி சுவாமிஜி, இச்சாமி சுவாமிஜி. இப்படியோர் யாப்பளிக்க கற்றுத் தந்திட்டவராம், தப்பாமல் பாட்டிசைக்க சந்தமது சேர்த்தவராம், எப்போதும் பாப்படைக்கும் நற்றிரனை தந்தவராம், எப்போதும் பாப்படைக்கும் நற்றிரனை தந்தவராம், அப்பப்பா அரங்கேற்றம் ஒன்றினையும் செய்தவராம், முப்போதும் கவி படைக்க செய்திட்டார் நன்றேதான், இப்போதும் நவில்கின்றேன் நன்றிதனை மலர்களாக. கவியரங்க தலைமை கவி ஆசான் அவர்களுக்கு வணக்கம். உறவுகளின் உயர்வை சொல்ல வந்து நின்றீர் அனைவரும் மெல்ல. உறவுகளின் உயர்வை சொல்ல வந்து நின்றீர் அனைவரும் மெல்ல, அத்துணை உறவும் உயர்வே என முத்தாய் கவிதை புனைந்து வந்த கவிஞர் பெருமக்கள் அனைவருக்கும் என் வணக்கம். விடுமுறை நாளை விருப்பத்துடன் கழிக்க விரும்பி, விடுமுறை நாளை விருப்பத்துடன் கழிக்க விரும்பி வந்திருக்கும் இல்லற உறவுகள் அனைவருக்கும் ஒரு வணக்கம். கோட்டுப்பூவாய் மலர்ந்த பின் கூம்பாது வேட்டதே வேட்டதாம் நட்பாட்சி. ஆம், நட்பாட்சி பற்றி, இந்த நட்பின் சிறப்பை பற்றி நவில வந்துள்ளேன் நான். மரபு மாறா கவிகள் சில, மரபு சாரா கவிகள் சில என எடுத்து வந்துள்ளேன். என் கவிதை கேட்டிடுவீர். நட்பெனப்படுவது யாதெனின் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசாமை, உன் மீதுதான் தவறெனில் கடிந்துரைத்து எடுத்து கூறும் தன்மை. நட்பெனப்படுவது யாதெனின் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசாமை, உன் மீதுதான் தவறெனில் இடித்துரைத்து எடுத்து கூறும் தன்மை. நல்வழிப்படுத்தி நேர்வழி நடத்தி, நல்வழிப்படுத்தி நேர்வழி நடத்தி, சொல்லெனும் அம்பால் சுருக்கென தைத்து, சொல்லெனும் அம்பால் சுருக்கென தைத்து, பழியது வாராது வழியது மாற்றிடும் உண்மை, இதுவே உண்மை.
ஒத்த உணர்வின் இருவர் இயல்பால் சுத்த மனதும் தருமோ வியப்பாய், மொத்த உறவும் நினதே கரும்பாய் மெத்த இனிக்கும் உறவே சிநேகம். இன்பத்தில் கூடவே இருப்பதும் நட்பு, துன்பத்திலும் அதுவே தொடர்ந்திடும் நட்பு. இன்பத்தில் கூட இருப்பதும் நட்பு, துன்பத்திலும் அதுவே தொடர்ந்திடும் நட்பு. வந்த துன்பம் நீங்கும் வரையிலும், வந்த துன்பம் நீங்கும் வரையிலும் துணையாய் வந்து துயர் தீர்ப்பதுதான் நட்பு. வந்த துன்பம் நீங்கும் வரையிலும் துணையாய் வந்து துயர் தீர்ப்பதுதான் நட்பு. துவளும் போதெல்லாம் தோள் தட்டி நான் இருக்கேன் என்பதுதான் நல்லதொரு நட்பு. துவளும் போதெல்லாம் தோள் தட்டி நான் இருக்கேன் என்பதுதான் நல்லதொரு நட்பு. எதிர்பார்ப்பு ஏதுமின்றி எதையும் கொடுத்து, எதிர்பார்ப்பு ஏதுமின்றி எதையும் கொடுத்து ஏற்றிவிட்டு அழகு பார்க்கும் இன்னொரு தாய் நட்பு. ஏற்றிவிட்டு அழகு பார்க்கும் இன்னொரு தாய் நட்பு. குந்த குந்த ஆச்சாரியரே, குந்த குந்த ஆச்சாரியரே நட்பினுக்கு வைத்தார் அதிகாரம் 4. குந்த குந்த ஆச்சாரியரே நட்பினுக்கு வைத்தார் அதிகாரம் 4. ஆம், நட்பு, தீ நட்பு, கூடா நட்பு, நட்பாராய்தல். தன்னிலை உயர்த்தி நன்னிலை காக்கும் நல்லோர் நட்பு. வளர்பிறை சந்திரன் போல் வளர்ந்து வருவது நன்னட்பு. வளர்பிறை சந்திரன் போல் வளர்ந்து வருவது நன்னட்பு. முழுநிலவாய் தோன்றி பின்னொரு நாள் இல்லாது போகும் தீ நட்பு. முழுநிலவாய் தோன்றி பின்னொரு நாள் இல்லாது போகும் தீ நட்பு. தவறான பாதையை கூட்டி தன்னையே இழக்கச் செய்யும் கூடா நட்பு. தவறான பாதையை காட்டி தன்னையே இழக்கச் செய்யும் கூடா நட்பு. இவற்றுள் எவ்வகை இதுவென ஆய்ந்து அறிவீரே. ஆய்ந்து அறிவதே நட்பாராய்தல். சிறந்த நட்பின் சிலவற்றை கேளுங்களேன். சிந்தை மிக கொண்டு, சிந்தை மிக கொண்டு சேர்ந்திருவீர் பாருங்களேன். சிறந்த நட்பின் சிலவற்றை கேளுங்களேன். சிந்தை மிக கொண்டு சேர்ந்திருவீர் பாருங்களேன். பாரத கர்ணனுடன் துரியனவன் மனைவியவள், பாரத கர்ணனுடன் துரியனவன் மனைவியவள், பானுமதி எனும் நங்கை சொக்கட்டான் தானாட, பானுமதி எனும் நங்கை சொக்கட்டான் தானாட, அந்த நேரம் பார்த்து அவன் மன்னவனும் அங்கு வர, அந்த நேரம் பார்த்து அவள் மன்னவனும் அங்கு வர, வந்தவனை வரவேற்க ஆட்டமிட்டு எழுந்து நிற்க, தோற்போம் என ஓடினையோ விடுவேனோ உன்னினைத்தான், தோற்பேன் என ஓடினையோ விடுவேனோ ஓடிடத்தான் என்றவன் அவள் துகில் இழுக்க, வந்தவனோ சிரித்து நிற்க, முத்துமணி மாலையதும் கொத்தாக அருந்து விழ, சிந்தியது எடுக்கவோ கோர்க்கவோ என்று சிந்தை மகிழ ஓடி வந்தான். சிந்தியது எடுக்கவோ கோர்க்கவோ என்று சிந்தை மகிழ ஓடி வந்தான் துரியன். சிந்தியதை எடுத்து தந்தான். கர்ணனும் பானுவும் சோதரர்கள் என, கர்ணனும் பானுவும் சோதரர்கள் என துரியனும் எண்ணினான். அதை கர்ணனும் காட்டினான், செயலில் கர்ணனும் காட்டினான். இதுவன்றோ நல்ல நட்பு, அனைவரும் நிறைந்த சபைதனில், அனைவரும் நிறைந்த சபைதனில் ஆடையது நெகிழ்ந்துவிட, ஆடையது நெகிழ்ந்துவிட ஓடிச் சென்று உதவும் உன் கரமே நல்ல நண்பன். ஓடிச் சென்று உதவும் உன் கரமே நல்ல நண்பன். அதுபோல் மானங்காக்கும் நட்பே நல்ல நட்பாகும். இளமையில் கற்கச் செய்த இனிமையான நண்பன் அவன் இன்னுயிரை காத்து நின்ற அலெக்சாண்டர் பிளமிங் என்பான். இளமையில் கற்கச் செய்த இனிமையான நண்பனவன் இன்னுயிரை காத்து நின்ற அலெக்சாண்டர் பிளமிங் என்பான். நீர்ச்சுழலில் வீழ்ந்த போது நீரை விட்டு கரை சேர்த்த நண்பனையே தன்னை போல் நற்கல்வி பெறச் செய்த வின்ஸ்டன் சர்ச்சில். இவர்களின் நட்பு எவ்வளவு உயர்ந்தது. ராசமாபுரம் தந்த ராசனவன் நேசனாம், சீவகர்க்கு தாசனவன், கந்துக்கடன் இல்ல நண்பனவன், நகுலனவன் கொண்ட நட்பு மிக உயர்ந்ததன்றோ. சொந்தமில்லை பந்தமில்லை வந்த வழி யாரும் இல்லை, சொந்தமில்லை பந்தமில்லை வந்த வழி யாரும் இல்லை, வாலியவன் கரங்களிலே சிக்கிவிட்ட தாரையையே மேவியவன் மீட்டவனே மீட்டரசு தந்தனனே என்றதொரு எண்ணம் கொண்டு தான் வணங்கி நின்றனனே, இலங்கை வரை சென்றனனே இனிய நட்பு கொண்டனனே. ராமனும் சுக்ரீவனும் இதுவன்றோ நல்ல நட்பு. பரம்பு மலை நாயகனாம் பாரி அவன் நட்பவராம், பறம்பு மலை நாயகனாம் பாரி அவர் நட்பவராம், குறிஞ்சி நில கவியவராம் கபிலன் என்பது அவன் பெயராம், குறிஞ்சி நில கவியவனாம் கபிலன் என்பது அவன் பெயராம். மூவேந்தர் தன்னை வெல்ல முடியாது போகையிலே கபிலரையே அழைத்தனனே மகள்களையே சேர்த்தனனே. மூவேந்தர் தன்னை வெல்ல முடியாது போகவே கபிலதனை அழைத்தனனே மகள்களையே சேர்த்தனனே. பாரி சென்ற போதும் கபிலன் பாரியாகி நின்றான், பாரி சென்ற போதும் கபிலன் பாரியாகி நின்றான். இது ஒன்றோ நட்பு. வரும் பிறவி தன்னில் அறம் பிறழாதிருக்க ஒப்பந்தம் செய்து கொண்ட மேருவும் மந்தரரும். வரும் பிறவி தன்னில் அறம் பிறழாதிருக்க ஒப்பந்தம் செய்து கொண்ட மேருவும் மந்திரரும். நாடிழந்த நண்பனவன் நம்பிக்கை இழக்காது மீண்டும் மீட்க துணை நின்ற உதயணனும் யூகியும். அளவு ஏன் பார்க்காமலே நட்பு கொண்ட கோப்பெருஞ்சோழன் பெரும்புலவன் பிசிராந்தையாரை வடக்கிருந்த காலத்து வருவான் அவனென அருகே இடம் அமைத்த அற்புதம் தானே நட்பு. பார்க்காமலே நட்பு கொண்ட கோப்பெருஞ்சோழன் அவன் பிசிராந்தையாரை வடக்கிருந்த காலத்து வருவான் அவனென அருகே இடமளித்த அற்புதம் தானே நட்பு. உறவும் கூட நட்பான கதைகள் உண்டு, உறவும் கூட நட்பான கதைகள் உண்டு. உள்ளமே மகிழும் வண்ணம் நாமும் கண்டதுண்டு. சேலினியை விரும்பிய தன் தந்தையவன் சிரேணிகர்க்கு, சேலினியை விரும்பிய தன் தந்தையவன் சிரேணிகர்க்கு இனிய மனம் செய்வித்த ஐயன் ஒரு அபயன் ஒரு நண்பன் அன்றோ அபயன் என்பது அபயகுமாரனை குறிக்கிறது. இனிய மனம் செய்வித்த அபயன் ஒரு நண்பன் அன்றோ. தந்தைக்கும் மகன் நண்பன். தாயும் மகளும் நட்பானால் மகளவள் எப்போதும் தடம் புரளாமல் தாய் பார்த்து கொள்வாள். இது எத்தகைய உயர் நட்பு! தாயும் மகளும் நட்பானால் மகளவள் எப்போதும் தடம் புரளாமல் தாய் பார்த்து கொள்வாள். இது எத்தகைய பெரும் நட்பு! இது போன்ற நல்லவர் நட்பு பழக பழக இன்பம் அளிக்கும். நல்லவர் நட்பு பழக பழக இன்பம் அளிக்கும். கரும்பை போல் இனிமை அளிக்கும். குரங்கதனை முதுகிலேற்றி ஈரலினை ருசிக்கச் சென்ற முதலையதன் நட்பதுவோ தீ நட்பு. தீ வைக்கும் நட்பு, தீ நட்பு, தீ வைக்கும் நட்பு. நீரில் மிதக்கும் தவளையதும் நீரில் மகிழும் தவளையதும் நிலத்தில் வாழும் எலியதும் கொண்ட நட்புதான் கூடா நட்பு. பிரியாதிருக்க காலை கட்டி நீரில் வீழ்ந்த எளியது மாள, பிரியாதிருக்க காலை கட்டி நீரில் வீழ்ந்த எளியது மாள, கயிற்றுடன் மிதந்த தவளை தன்னை கழுகது கொத்தி உணவாய்க் கொள்ள, கயிற்றுடன் மிதந்த தவளை தன்னை கழுகது கொத்தி உணவாய்க் கொள்ள, அந்தோ பரிதாபம் இதுதான் கூடா நட்பு. அந்தோ பரிதாபம் இதுதான் கூடா நட்பு. நல்லோர் நட்பை ஆபத்தில் அறியலாம், நட்பை அளக்க இதுவே அளவுகோலாம். நல்லோர் நட்பை ஆபத்தில் அறியலாம், நட்பை அளக்க இதுவே அளவுகோலாம். தாயை தேர்ந்தெடுக்கும், தந்தையை தேர்ந்தெடுக்கும், உறவுகளை தேர்ந்தெடுக்கும் உரிமை நம்மிடத்தில் இல்லை. ஆனால் நல்லதொரு நட்பை ஆராய்ந்து பின்னர் கொள்ளும் உரிமை நம்மிடமே உண்டு. நல்லதொரு நட்பை ஆராய்ந்து பின் கொள்ளும் உரிமை நம்மிடமே உண்டு. காடு தீப்பிடித்தால் வேங்க என்ன சந்தனம் என்ன? காடு தீப்பிடித்தால் வேங்க என்ன சந்தனம் என்ன? எல்லா மரமும் நெருப்பிற்கு ஒன்றுதான். யாருடன் சேர்வது என்பதை ஆராய்ந்து நட்பினை கொள்வோம், நாளை நமதெனக் கொள்வோம் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதே மாதிரி அழகான கவிதைகளை ரசிக்கணுமா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் கவிதைகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் பண்ணுங்க. Thank you.